Hello மக்களே, வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம Thirumalai Nayakkar palace போக போகிறோங்க. கூடலழகர் பெருமாள் கோயில் வந்துட்டு இப்போ தான் பார்த்தோம் நம்ம. ஸோ பார்த்துட்டு அங்கேருந்து வந்துட்டு ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ஸோ அப்படியே நம்ம அப்படியே வாக் பண்ணி போகலாம். ஒரு 15 மினிட்ஸில் போயிடலாம்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம். பயங்கர அப்படியே சந்து சந்தாக போகுதுங்க. ஆனால் எல்லாம் இங்கே இருக்கிற டெம்பிள்ஸு பேலஸ் எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு 10-15 மினிட்ஸில் போயிடலாம் நம்ம. ஸோ இப்போ அப்படியே போயின்னு இருக்கோம். அந்த சந்தை வழியாக போயிட்டு இன்னும் ஒரு 3 மினிட்ஸில் போயிடும். 600 மீட்டர்ஸ் தான் காமிக்குது இங்கேருந்து மேப்ஸில். Madurai யில் இன்றைக்கும் நாளைக்கும் இருப்போங்க மக்களே. இது வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க Madurai. மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்தாச்சு, கூடலழகர் டெம்பிள் பார்த்தாச்சு. இப்போ வந்துட்டு நாயக்கர் பேலஸ் போயின்னு இருக்கோம். ஸோ அதுவும் இப்போ கவர் பண்ணிவிடுவோம். இது வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருந்தது. மீதி இருக்கிறத எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ நம்ம சுற்றி பார்க்கலாம் நம்ம 2 டேஸில். Thirumalai Nayakkar palace வந்துட்டோம் மக்களே. வாங்க இப்போ உள்ளே போய் நம்ம சுற்றி பார்க்கலாம். ஆனால் இந்த லைட் ஷோ அதெல்லாம் எதுவுமே ஈவினிங் இருக்காதுன்னு போட்டுருக்காங்க. ஏதோ ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம.
என்ட்ரன்ஸ் ஃபீ வந்துட்டு 10 ருபீஸுங்க அடல்ட்டுக்கு. ஸோ வந்துட்டு இந்த அரண்மனை பார்த்தீங்கன்னா வந்துட்டு 1620ல் கட்ட ஆரம்பித்து 1636ல் கட்டி முடிச்சிருக்காங்க. திருமலை நாயக்கர் அவர் தான் வந்துட்டு இந்த அரண்மனையை கட்டியிருக்காரு. ஸோ வந்துட்டு 1636ல் கட்டி முடிச்சுட்டு இதில் வந்து 1981லேருந்து வந்துட்டு இந்த லைட் ஷோன்றது வந்து லைட் சவுண்ட் ஷோ வந்து டெய்லி நைட்டு வந்து இங்கே நடைபெற்றிருக்கு. பட் ஆனால் வந்துட்டு இப்போது வந்துட்டு ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க இந்த அரண்மனையை. ஸோ அதனால் லைட் ஷோ எதுவும் இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதை ஈவினிங் பார்க்க முடியாது. ஸோ நம்ம இப்போ அரண்மனையை பார்த்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். இங்கே தான் வந்து நிறைய சீட்டிங் போட்டிருக்காங்க. இங்கே உட்காந்து தான் வந்துட்டு லைட் ஷோ நடக்கும்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் வந்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நிறைய சீட்டிங்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே உட்காந்துட்டு இங்கே எதிர்க்க அரண்மனையில் வந்துட்டு லைட் ஷோ மாதிரி நடக்கும். பட் ஆனால் நம்ம இப்போ வந்துட்டு பார்க்க முடியாது, ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி மக்களே, அப்படியே நம்ம இப்போ கிளம்பலாம். அரண்மனை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் மக்களே. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் நான் கூடி சீக்கிரம் உங்களை எல்லோரும் மீட் பண்ணுறேன். Until then, bye.